மாந்திரீக மை எப்படி வேலை செய்யும்? முதல்ல உண்மையா மையில வசியம் பண்றாங்க, மை வச்சது மையால மயக்கி திருமணம் செய்யறாங்க, மையால மயக்கி தாங்கள் நினைக்கிற காரியத்தை செயல்படுத்துறாங்க, மையால அடிமையாக்குறாங்க, மையால சொத்து பத்துகளை பறிக்கிறாங்கன்னு ஒரு சில இடங்கள்ல ஒரு சில குறைபாடுகள் ஒரு சில பேர் மனசுல இருக்கிறது தான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, மாந்திரீக மை எப்படி வேலை செய்யும்? முதல்ல மை என்னங்க என்னங்க இந்த காலத்துல அறிவியல் விஞ்ஞான பூர்வமான காலத்துல மனுஷன் ஆறறிவு பெற்ற மனுஷன் இவ்வளவு தெளிவா இருக்கிற விஷயத்துல இதெல்லாம் நம்பலாமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை தானேங்க. இதை போய் எப்படிங்க இதெல்லாம் நீங்க பேசக்கூட செய்யலாமா அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்பாங்க. ஆனா இருந்தாலும் மாந்திரீக மை வேலை செய்யுமா? எப்படி வேலை செய்யும்? சரி, மை எப்படி உருவாகுது, அது என்ன சக்தி, எப்படி என்ன, அதை பத்திலாம் நான் பேச வரல. முதல்ல மையினா என்ன, அந்த மை எப்படி ஒரு மனுஷனை நிலை தடுமாற செய்யுது, காரணம் என்ன, அப்படி அதுல இருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல இது போன்று மாந்திரீக மையா இருக்கட்டும் அல்லது வசியமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டுமே, இது எல்லாத்தையும் அடையாளம் காட்டி கொடுக்கறது தான் நாம வணங்குற குலசாமி. இப்ப நான் இருக்கேன், என்னைய மையால வசியப்படுத்த ஒரு சில மக்கள் முயற்சிக்கிறாங்க, ஒரு சில தீய சக்திகள் முயற்சிக்குது அப்படின்னா முதல்ல அதை தடுத்து அதுல இருந்து என்னைய காக்கணும்னு ஓடோடி வர்ற குலசாமி இருக்குல்ல, அந்த குலசாமி என்னைய முதல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த பாரப்பா, இந்த திசையில இந்த ஆளு இந்த மக்க இப்படி வருதப்பா, இந்த இடத்துல இப்படி இருக்கப்பான்னு காட்டி கொடுத்துரும் குலசாமி, காட்டி கொடுத்துரும். அப்ப இந்த இடத்துல ஏன் குலதெய்வத்தை வணங்கணும், ஏன் குலதெய்வம் நம்மளை காக்கணும், நம்ம குழந்தை குட்டியெல்லாம் பாதுகாக்கணும்னா இதுக்குதான். இது போன்று மனுஷனால் யூகிக்க முடியாத, மனுஷனால் நம்ப முடியாத, மனுஷனால் எதிர்கொள்ள முடியாத தீய சக்திகள், எதிர்மறை வினைகள், இது போன்று மை மாந்திரீக வேலைகள் அனைத்திலும் இருந்து நம்மளை காக்கத்தான் நாம குலசாமி. அதுக்குத்தான் இதெல்லாம் நினைக்க வேணாம், இதெல்லாம் சிந்திக்க வேணாம், இதை பத்தி யோசிக்க வேணாம். குலசாமியை அப்படி நினைங்க, குலசாமியை கும்பிடுங்க போதும். தெய்வம் இருக்கு, நமக்கு நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்திக்கிறோம், சாமி இருக்கு. சரி, அடுத்து பதிவுக்கு வருவோமே. மாந்திரீக மை. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்னப்பா நான் ஒருத்தரை விரும்பினேன் விரும்பினேன் ஆனா ஒரு காலகட்டம் வரும்போது என்னுடைய வீட்டிலேயே எனக்கு ஒரு ஒரு மை மாதிரி மை மருந்து வச்சு நான் விரும்பினவனவே நான் மறந்துட்டேன்.
நான் ஒரு வருஷம் பல வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் எனக்கு ஞாபகம் வர்றாருன்னு ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படின்னா யதார்த்தமா நம்ம காதுக்கு வர்றது. இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, இவன் இவன் வந்து அடிமையா போயிட்டாங்க, அந்த பெண் அவர் கணவனுக்கு அடிமையா போயிட்டாங்க, மனைவி கணவனுக்கு அடிமையா போயிட்டாங்க, அந்த மகன் மாமியாருக்கு அடிமையா போயிட்டாங்க, மாமியார் மருமகளுக்கு அடியா அடிமையா போயிட்டாங்க, அண்ணன் தம்பி இவங்க எல்லாம் ஏமாற்றி இது போன்று மதி மயங்கி இப்படி சொத்து பத்துகளை இழந்துட்டாங்க. இது மாதிரி எண்ணற்ற குறைபாடுகள் நம்மளை சுத்தி ஒரு சில இடங்கள்ல நடந்துகிட்டு அரங்கேறிட்டு தானே இருக்கு. அதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசை. சரி, முதல்ல மை என்ன, மை எப்படி வேலை செய்யுது, மை எப்படி என்னை நெருங்குது, மை எப்படி என்னை வசப்படுத்துது. இப்ப நான் மாறுறேன், நான் என்னுடைய குணம் மாறுது, என்னுடைய செயல் மாறுது, என்னுடைய எண்ணம் மாறுது அப்படின்னா அந்த மைக்கு நான் கட்டுப்படணும்ல. அப்ப நான் எப்படி கட்டுப்படுறேன் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல முதல் விஷயம். சரி, நான் இருக்கேன் அப்படின்னா நான் அந்த செயலுக்கு, நான் அந்த மைக்கு, ஒரு மாந்திரீக மைக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னா முதல்ல என்ன ஆகுது அப்படின்னா, நான் என்னை சுற்றி என்னுடைய தெய்வத்தின் அனுகிரக அருளாசி எனக்கு இல்லை அப்படின்னா இது போன்று தீய வினைகளுக்கு, எதிர்மறை சக்திகளுக்கு நான் உட்படுவேன். சரி, இது இல்லாம நான் சரியான ஒழுக்கமான வாழ்க்கையை நான் வாழாம இருந்தேன் அப்படின்னா இது போன்ற எதிர்மறை, இது போன்ற மாந்திரீகமை இதுக்கு நான் கட்டுப்படுவேன். அன்பு, பந்த, பாசம், பக்தி எதுவுமே இல்லாம நான் ஏனோ தானோன்னு இருந்தேன் அப்படின்னா இது போன்ற இந்த மாந்திரீக மைக்கு என்னுடைய தேகம், என்னுடைய எண்ணம், என்னுடைய எதிர்மறை எண்ணம் கட்டுப்படும். சரி, இது இல்லாம நிறைய பழி பாவ செயல்களை நான் செய்கிறேன் அப்படின்னா இது போன்ற மாந்திரீக மைக்கு நான் கட்டுப்படுவேன். சரி, இது எதுவுமே இல்லை, நான் சத்தியமான வழியில நான் நிற்கிறேன் அப்படின்னா அந்த மை என்னுடைய மயிற்றுக்கு, என்னுடைய மயிருக்கு சமம். கட்டுப்பட மாட்டேன், என்னால் ஒண்ணும் பண்ண முடியாது, என்னை அசைக்க முடியாது. ஏன்னா யான் சத்தியமாக உண்மையாக என்னுடைய எனக்கு இருக்கிற மனோபலம், என்னை சுற்றி இருக்கும் அந்த சக்தி என்னை நெருங்கவே முடியாது. அப்படி தட்டி விட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். சரி, இதுதான் கட்டுப்படுறது. சரி, இதுல இருந்து நாம எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் நான் சொல்லி வரேன். சரிங்க, இப்படியெல்லாம் இருக்கேங்க, இதுல ஏதோ ஒண்ணுல நான் இருக்கேன், அந்த மைக்கு நான் கட்டுப்பட்டுட்டேன். கட்டுப்பட்டதுக்கு அப்புறம் ஏங்க எப்படிங்க நான் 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 மாறினேன், நான் மறந்தேன், நான் எப்படி இந்த செயலை செஞ்சேன் அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்கலாம். அப்ப அந்த மக்கள், அதாவதுங்க, எந்த அளவு தெய்வ சக்தி இருக்கோ அதே அளவு தீய சக்திகளும் அதே அளவு தீய மந்திரங்களை சத்தியமான வழியில் உருவாக்கப்பட்ட நீதியான மக்களுக்கு நீதி தேடி கொடுக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய அரியர்கள் சித்தர்கள் பெருமக்கள் அவர்கள் எழுதி வைத்த அந்த ஓலைச் சுவடிகள் எழுதி அழகாக இருக்க பெற்ற அந்த ஒரு சில மாந்திரிகங்கள் எதற்காக இப்படி சூடிக்கப்படுது அப்படின்னா காரணம் பணம், பொன், பொருள், ஆசை, பேராசை தான். அப்ப இதெல்லாம் படைக்கப்பெற்ற, இதெல்லாம் கிடைக்கப்பெற்ற, இதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சில பேருகிட்ட இது போன்று ஒரு சில மாந்திரீக சக்திகளும் இது போன்று ஒரு சில மாந்திரீக விடயங்களும் சிக்கியதுனாலதான் இந்த விளைவு. ஏழ்மையான பெருமக்கள் இது போன்ற மக்கள்கிட்ட சிக்கி தவிக்கிற ஒரு சூழ்நிலை கட்டாயம். சரிங்க, அப்ப அது எப்படி உருவாகுது அப்படின்னா எல்லாமே உருவேற்றம் தாங்க. எல்லாமே வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, நாம எல்லையில ஒரு திருவுருவ சிலைய, உருவார சிலைய நாம வச்சு வணங்கி நாற்பத்தெட்டுனா பூஜை பண்ணி மனமுருகி எல்லாம் இதுதான் நம்ம சாமி, இதுதான் நம்ம தெய்வம்னு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நாம வணங்கி அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற அந்த உருவேற்றம், அந்த சக்தி, அந்த உரு இருக்குல்ல, அது உரு வேற ஏற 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 நம்மளுடைய நம்பிக்கை அந்த திருவுருவ சிலையில் பேசும். நாம பார்க்கிற பார்வையில் அந்த சாமி நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்படி அந்த சாமி நம்மளை காத்து நிற்கும். நாம போய் வணங்கி நிற்கும் போது நமக்கு மன ஆறுதலை கொடுக்கும். இதே மாதிரிதான் அதுக்குமே இது போன்று ஒரு சில சுடுகாட்டு சாம்பலும் ஒரு சில மூலிகைகளும் ஒரு சில மாந்திரீகங்களும் சொல்லி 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 ஒரு சில துஷ்ட சக்திகளும் சொல்லி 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 அதனுடைய வேலையை, அதனுடைய செயலை, அதனுடைய உருவார அந்த மந்திரங்களை சொல்லி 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 உருவகப்படுத்தப்பட்டு அதற்கு ஒரு தீய சக்தியை, ஒரு ஒரு எதிர்ப்பு சக்தியை, ஒரு வினைய அதுக்குள்ள புகுத்துறதா அந்த மையோட வேலை, மாந்திரீகர்களோட வேலை. அப்படித்தான் அது உருவாகுது, அப்படித்தான் அது செயல்படுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே, இதெல்லாம் இருந்து எப்படிங்க, இதெல்லாம் சரிதான் நீங்க சொல்றது, இதெல்லாம் இதுல இருந்து எப்படி நம்மளை பாதுகாக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து தான். நாம போய் மாந்திரீகம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம போய் இது போன்று செயலை இது போன்று நாம திருப்பி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம வந்து இது நமக்கு வந்துருச்சுன்னா நாம இப்படி மதிமயங்கி போயிடுவோமே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம அதை எதிர்த்து அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு அது எதிர்வினை, எதிர் மந்திரம், எதிர்கட்டு போட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம எதுவுமே செய்ய தேவையில்லை. நாம என்னுடைய உறவுகளவே நான் நம்பல, என்னுடைய கட்டிய மனைவி, கணவன், மாமியார், மகன், நான் யாரையுமே என்னுடைய எதிரிகளை யாரையுமே நான் நம்பலாம இருந்தாலும் நான் நம்ப வேண்டிய ஒரே தெய்வம் என் வணங்குற குலசாமி தான். அவருக்கு தெரியும், அந்த தெய்வத்துக்கு தெரியும். அதாவது இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வத்தோட சக்தியை வலிமைப்படுத்துறதுக்கு, அதனுடைய அதனுடைய சக்தியை புரிய வைக்கிறதுக்கு தான் சொல்றேன். போறோம், சாமியை கும்பிட்றோம், ஏனோ தானோ வணங்குறோம்ங்கிறது மட்டும் இல்லைங்க. இவ்வளவு சூட்சமங்களும் சூழ்ச்சிகளும் மாந்திரிக தாந்திரியங்களும் நம்மளை சுத்தி நடக்கிறதுனாலதான் குலசாமின்னு ஒண்ணு நமக்கு காத்து கொடுக்குது, நமக்கு சத்திய வாக்கு கொடுக்குது, நமக்கு கட்டளை இடுது. ஏன் எதுக்கு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு தெரியும். அதனால சொல்றேன், அதாவதுங்க நல்ல நேரம் கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கிறதா, இது போன்று சூழ்ச்சிகள்ல சிக்கி சீரழிகிறதா நம்ம கையில தாங்க இருக்கு. ஏன் நான் என்னுடைய தெய்வம் இருக்கு அப்படின்னு நான் நம்பி என் சாமியை கைபிடிச்சு நின்னேன் அப்படின்னா அந்த சாமி என்னைய நெஞ்சுக்கு நெருக்கமா வைக்கும். நான் சந்திக்க வேண்டிய எல்லாத்தையும் என் குலசாமி பார்த்து. அதனாலதான் குலசாமியை வணங்குங்க, குலசாமியை நினைங்க, குலசாமியை மறக்காதீங்க. குலதெய்வத்தின் சக்தி கடுகளவல்ல, அது மலையளவு. குலதெய்வம் மனிதர்கள்கிட்ட பேசுறது, உணர்த்துறது, வீட்டுக்கு வர்றது எல்லாமே காரண காரியங்கள் தான். நம்மளை காக்கத்தான், தாம் பிள்ளைகளை காக்கத்தான், தன்னுடைய தொப்புள் கொடி உயிர் உயிர்களை காக்கத்தாங்கிறத புரிய வைக்கிறதுக்கு காரணமே இதுதான். இது போன்று தீய வினைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கத்தான் நாம குலசாமி. ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு சாமியை வணங்குங்க. சாமி உங்களை சுத்தி சக்கரமா வளையத்தை உருவாக்கும், பாதுகாப்பு கலைய கவசத்தை உருவாக்க, தாயோட கருவறை இருக்குல்ல அதை விட நூறு மடங்கு உருவாக்க சாமி பார்த்துக்கிறோம். சாமி மேல பாரத்தை போட்டு இது போன்ற விஷயங்களை நம்பாம தெய்வத்தை நம்புனீங்க அப்படின்னா அது மையாக, வினையாக, தீவினை சே ஏவலாக செய் எதுவாக இருந்தாலும் அந்த சாமி தட்டி விட்டு உங்களை பாதுகாத்துக்கிறோம் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவு நண்பர்களுக்கு இது போன்று மை மாந்திரீக இது போன்று சூழ்ச்சியில் இருக்கும் அவர்கள் விடுபட என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.